அனைவருக்கும் வணக்கம். பரதநாட்டியத்தின் அடவுகளில் சென்ற வாரம் நாட்டடவு பார்த்தோம். இப்போது மீட்டடவை பார்க்கலாம். அதனுடைய தத்தகாரம் தாத்தை தைத்தா தித்தை தைத்தா. முதற்காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலம் என பார்ப்போம். மாணவர்களே, இதனை பார்த்து மாணவ செல்வங்கள் கூடவே பயிற்சி செய்து நன்மை பெறுங்கள்.
தலங்கு தக்க திக்கு தக்க ததி கிட்ட தோம் தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா. இரண்டாம் காலம். தலங்கு தக்க திக்கு தக்க ததி கிட்ட தோம் தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா. மூன்றாம் காலம். தலங்கு தக்க திக்கு தக்க ததி கிட்ட தோம் தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தை தை தி தை தா. இரண்டாவது அடவு, மீட்டடவின் இரண்டாம் அடவு இப்போது பார்க்கலாம். முதற்காலம். தலங்கு தக்க திக்கு தக்க ததி கிட்ட தோம் தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா. லெஃப்ட். தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தா தை தை தா. இரண்டாம் காலம். தலங்கு தக்க திக்கு தக்க ததி கிட்ட தோம் தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தை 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 தா. மூன்றாம் காலம்.
தலங்கு தக்க திக்கு தக்க த திக்கிட்ட தோம் தா தை தை தா தை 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 தா தா தை தை தா தை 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 தா தா தை தை தா தை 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 தா தா தை தை தா தை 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 தா. மூன்றாவது அடவை இப்போது பார்க்கலாம். முதற்காலம் தலங்க தக்க திக்கு தக்க த திக்கிட்ட தோம் தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா. ஃப்ரண்ட் தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா. இதே போன்று லெஃப்ட் பக்கமும் நீங்க பயிற்சி செஞ்சுக்கலாம். அடுத்தது செகண்ட் ஸ்பீடு. தலங்க தக்க திக்கு தக்க த திக்கிட்ட தோம் தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா. மூன்றாம் காலம். தலங்க தக்க திக்கு தக்க த திக்கிட்ட தோம் தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தை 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 தா. நான்காவது அடவினை இப்போது பார்க்கலாம். முதற்காலம். தலங்கு தக்க திக்கு தக்க த திக்கிட்ட தோம் தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா. Very good. அடுத்தது இரண்டாம் காலம். தலங்க தக்க திக்கு தக்க த திக்கிட்ட தோம் தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா.
மூன்றாம் காலம். தளங்கு தக்க திக்கு தக்க த திக்கிட்ட தொம் தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை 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 தா. மீட்டடவின் ஐந்தாவது அடவினை இப்போது பார்க்கலாம். தளங்கு தக்க திக்கு தக்க த திக்கிட்ட தோம் தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா. இப்போது இரண்டாம் காலம். இதில் இந்த அடவில் இரண்டாம் காலம் பயிற்சி செய்தால் போதுமானது. தலங்கு தக்க திக்கு தக்க த திக்கிட்ட தோம் தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா. ஆறாவது அடவினை இப்போது பார்க்கலாம். தலங்கு தக்க திக்கு தக்க த திக்கிட்ட தோம் தா தை தை தா தே தை தை தா. லெஃப்ட் தா தை தை தா தே தை தை தா. ஒன் மோர். தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா. இரண்டாவது காலம். இந்த அளவில் மூன்று காலம் வரை பயிற்சி செய்யலாம். இரண்டாம் காலம். தலங்கு தக்க திக்கு தக்க த திக்கிட்ட தோம் தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா. மூன்றாம் காலம். தலங்கு தக்க திக்கு தக்க த திக்கிட்ட தோம் தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தை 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 தா.
குட். ஏழாவது அடவு. தலங்கு தக்க திக்கு தக்க த திக்கிட்ட தோம் தா தை தை தா தே தை தை தா லெஃப்ட் தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா. இரண்டாம் காலம். தலங்கு தக்க திக்கு தக்க த திக்கிட்ட தோம் தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா. குட். மூன்றாம் காலம். தலங்கு தக்க திக்கு தக்க த திக்கிட்ட தோம் தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தை தை தி தை தா. குட். மீட்டடவின் எட்டாவது அடவினை இப்போது பார்க்கலாம். இதுவும் இரண்டு காலம் வரை பயிற்சி செய்தால் போதுமானது. தலங்கு தக்க திக்கு தக்க த திக்கிட்ட தோம் தா தை தை தா தே தை தை தா தா தை தை தா தே தை தை தா. இரண்டாம் காலம். தலங்கு தக்க திக்கு தக்க த திக்கிட்ட தோம் தா தை தை தா ரே தை தை தா தா தை தை தா ரே தை தை தா. குட். இதுவரை மீட்டடவின் எட்டு அடவுகளை பார்த்தோம். மாணவ செல்வங்கள் இதனை பயிற்சி செய்து நன்மை அடையுங்கள். நன்றி.